கூவத்தூர்ல நடிகைகளை கூட்டிட்டு வந்து அதிமுக எம்எல்ஏக்கள் உல்லாசமாக இருந்ததாக சேலம் மேற்கு அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் AV Raju வச்சிருக்கிற குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட சேலம் ஒன்றிய செயலாளர் AV Raju கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான புகார்களை வச்சுக்கிட்டு வர்றாரு. தமிழ் சினிமாவில் நீண்ட காலமாக இருக்கிற முன்னணி நடிகையோட பெயரை குறிப்பிட்டு கூவத்தூர் ரிசார்ட் விவகாரம் குறித்து அவர் பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தொடர்பான ஷாக்கிங் ரகசியங்கள் குற்றச்சாட்டுக்களை AV Raju அடுக்கிட்டு வர்றாரு. இந்த நிலையில பேட்டியளித்த அவரு, என்ன கட்சியில இருந்து நீக்கியது செல்லாது, எடப்பாடி கட்சியை நடத்த தெரியாம நடத்திக்கிட்டு இருக்காரு, கூவத்தூர்ல காசு கொடுத்து ஆட்சிக்கு வந்தவர் தானே இவரு, நீ ஒரு சாதாரண எம்எல்ஏ, நீ கூவத்தூர்ல என்ன கூத்து அடிச்சேன்னு எனக்கு தெரியும், அதிமுக எம்எல்ஏ வெங்கடாச்சலம் என்ன கூத்து அடிச்சாருன்னு எனக்கு தெரியும், அந்த பிரபல நடிகையை அவர் கேட்டாரு, அவர் தான் வேணும்னு அடம் பிடிச்சாரு, காமெடி நடிகராக இருந்து எம்எல்ஏ ஆனவரும் அங்கதான் இருந்தாரு, அவர் தான் அந்த நடிகையை ஏற்பாடு செஞ்சாரு, அந்த நடிகை மட்டும் இல்லாம எல்லா நடிகையையும் ஏற்பாடு செஞ்சது அந்த காமெடி நடிகர் தான், இதுக்கெல்லாம் காசு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக எம்எல்ஏ வெங்கடாச்சலம் குடிக்க மாட்டாரு, ஆனா பெண்கள் விஷயத்துல வீக்கு, அதனால பல நடிகைகளை ஏற்பாடு செஞ்சாரு, பல நடிகைகள் களமிறக்கப்பட்டாங்க, சின்ன நடிகை தான் வேணும்னு அதிமுக எம்எல்ஏ வெங்கடாச்சலம் அடம் பிடிச்சாரு. இதுக்கு நான் ஆதாரம் காட்ட முடியாது, ஆனா இதெல்லாம் நடந்தது. பல எம்எல்ஏக்கள் எங்களால் இதை மட்டும்தான் செய்ய முடியும், வேறு வழியில்லை, ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்தது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் தான் பணம் கொடுத்தாரு, எம்எல்ஏக்கள் ஆதரவு வேணுமே, அதுக்கு எடப்பாடி தான் பணம் கொடுத்தாரு என்று பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார் AV Raju. Jayalalithaa மறைவுக்கு பின்னால சசிகலா சார்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூவத்தூர்ல தங்க வைக்கப்பட்டதை குறிப்பிட்டு raju இந்த குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் நீண்ட காலமா இருக்கிற முன்னணி நடிகையோட பெயரை குறிப்பிட்டு இருக்காரு.